வணக்கம் dpk talks. Baakiyalakshmi சீரியலில் செழியனா நடிக்கிறவரை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செழியனா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் vikash sampath அவர்கள். விகாஸ் அவர்கள் 1993ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போது 31 வயதாகுது. விகாஸ் அவர்கள் சென்னையில் இருக்க ஜெய்கோபால் கார்டியோ ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காரு. இவர் தன்னோட கல்லூரி படிப்பை சென்னையில் இருக்க தாகூர் காலேஜில் படிச்சிருக்காரு. ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே கல்ச்சுரல்ஸில் கலந்துக்கிற ஆர்வம் விகாஸ் அவர்களுக்கு இருக்குது. அதனாலேயே தான் விஜே ஆகணுன்ற கனவோட தான் இவர் மீடியாவில் என்ட்ரா வராரு. ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே மிமிக்ரி ஆர்டிஸ்டாக பல இடங்கள்லையுமே இவர் கலந்துக்கிட்டு பரிசுகளுமே வென்றிருக்காரு. இதனாலேயே பல ஆடிஷன்லேயுமே கலந்துக்கிற தைரியமும் இவருக்கு இருந்தது. ராஜ் டிவியில் தான் இவருக்கு முதல் முறையாக ஆங்கர் வாய்ப்பு கிடைச்சது. அதை ரொம்பவும் சிறப்பாக செஞ்சுருக்காரு விகாஸ் அவர்கள். இதுக்கப்புறம் புதுயுகம் டிவிலையுமே இவர் விஜேவை ஒர்க் பண்ணியிருக்காரு. 2016ஆம் ஆண்டு தெய்வமகள் சீரியல் மூலமாக தான் இவர் முதல் முறையாக சன் டிவியில் சீரியலில் அறிமுகமாக வராரு. இது தொடர்ந்து ஜீ தமிழில் முள்ளும் மலரும் சீரியலில் நடித்தது மூலயமா ஒரு நல்ல பெயர் இவருக்கு சீரியல் ரசிகர்கள் மத்தியில் கிடைச்சது. இதை தொடர்ந்து இவருக்கு நீலி, அரண்மனை கிளி, ராஜா பார்வை, பொண்ணுக்கு தங்க மனசுன்னு பல சீரியல்கள்லையுமே நடித்து பிரபலமானார். 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி அமிர்தான்றவங்களை இவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. விகாஸ் அவங்களோட அம்மா பெயர் ராதா. இவரோட அண்ணன் பெயர் விவேக். விகாஸ் அவர்கள் இப்போது கரண்ட்டாக அண்ணா சீரியலில் அறிவழகன் கதாபாத்திரத்துலையும் பாக்கியலட்சுமி சீரியலில் chezhiyan கதாபாத்திரத்துலையும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு. மேலும் பல சீரியல் சினிமாக்கள்லையும் விகாஸ் அவர்கள் நடிக்க எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.